இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பட்ஜெட் ரிலீஃப் சம்பந்தமான விவாதம் முன்னெடுக்கப்பட்டுச்சு. அதில் வந்து ஒரு வேடிக்கையான விஷயம் வந்து அரசாங்கத்தை பிரதித்துவப்படுத்துகிற சில மலையகத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்கிறாங்க, இல்லை இன்னைக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளம் போதுமானது, ஏன்னா வாழ்வாதார செலவு குறைவடைஞ்சிருக்கு. இப்போ ஒரு விஷயம் அவரும் புரிஞ்சுக்கணும், ஒரு காலத்தில் இந்த நாட்டில் முழு தேங்காய் வித்துட்டு இருந்தாங்க, இன்னைக்கு அரை தேங்காய் அரை தேங்காவை வித்துட்டு இருக்காங்க, ஏன்னா வாழ்வாதார செலவு அதிகரிச்சிருக்கனால. ரெண்டாவது, சம்பள நிர்ணய சபையின் ஊடாக சம்பளத்தை அதிகரிக்கிறது சம்பந்தமாக எங்களுக்கு இனக் எங்களுக்கு நோக்கம் இருக்குது, ஆனால் பேச்சுவார்த்தை நடத்தி தான் அதிகரிக்கணும்னு. நான் எப்படி பேச்சுவார்த்தை நடத்தாமல் ரெண்டு தடவை சம்பள அதிகரிப்பு க தந்தேன்? சரி, ஒரு விஷயம், அரசாங்கம் வந்து சம்பள அதிகரிப்பு கொடுக்கணும்னு நினைச்சா அரசாங்கம் கட்டாயம் சம்பள அதிகரிப்புக்கு வழங்க முடியும் சம்பள நிர்ணய சபையின் ஊடாக. அப்படி தான் நாங்கள் ஆயிரம் ரூபா சம்பளத்தையும் வழங்கினோம் ரெண்டாயிரத்தி இருபதுல, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளத்தையும் வழங்கினோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சில பேர் வந்து சொல்லுவாங்க, இல்லை மூணு வருஷத்துக்கு சம்பளம் கையெ ஏன்னா கையெழுத்து போட போட்டிருக்கு, அதனால தான் எங்களால் சம்பளத்தை அதிகரிக்க முடியல. அது ஒரு முற்றிலும் தவறான விஷயம், ஒரு பொய்யான வார்த்தை. நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. நாங்கள் அரசாங்கத்தில் இருக்கும்போது யார் யார் எந்தெந்த கூட்டணினே சொல்ல முடியாத நிலைமையில தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ இருக்க அரசாங்கம் உண்மைக்கும் சம்பளத்தை அதிகரிக்கணும்னு நினைச்சா அவங்க கட்டாயம் பேச்சுவார்த்தை ஊடாக பண்ண முடியும். இல்லாவிட்டால் அவங்களால கட்டாயம் சம்பள நிர்ணய சபையில ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த வர்த்தமானி, அதாவது அந்த ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளமாக உள்ள வர்த்தமானியை திருப்பி வாபஸ் எடுத்துட்டு அவங்க ஒரு புதிய வர்த்தமானியை வெளியிட முடியும். ஆனால் அரசாங்கத்தால் சம்பளத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ரூபா கூட கூட்ட முடியல. பெருந்தோட்ட நிறுவனங்களோட அடிப்பணைஞ்சு அவங்க அவங்கள்ட்ட இருக்கிற துரமாற வந்து அந்தந்த பகுதியில் வேட்பாளராக போடுறதுக்கு அரசாங்கம் தெரியுது. ஆனால் பெருந்தோட்ட நிறுவனத்தை வந்து கட்டுப்படுத்தி அழுத்தம் கொடுத்து சம்பளத்தை கூட்ட அரசாங்கத்துக்கு தெரியல. இதான் இருக்கிறதுலே வேடிக்கையான விஷயம். இல்லை அரசாங்கம் இப்போதானே வந்திருக்கு இப்போதானே வந்திருக்கு இப்போதானே வந்திருக்கு இப்போதானே வந்திருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முடிஞ்சு. நாங்களும் ஆறு மாதம் அமைதியாக இருந்தோம். காரணம் என்னன்னா, இல்லை புதிய அரசாங்கம் மக்களோட ஆணையை வென்றெடுத்து வந்திருக்கு, ஒரு புதிய அரசியல் சூழ்நிலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் கட்டாயம் அரசாங்கத்துக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்தாகணும்னு. ஆனால் இன்னைக்கு மலையகத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் வந்து நேற்று நான் கேள்விப்பட்ட செய்தியில் அறிவிச்சிருந்தாங்க, கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபத்தி ஒம்பது மில்லியன் நிதி ஒதுக்கீடோ என்னமோ வழங்கியிருக்குன்னு. அப்படின்னா நான் பாராளுமன்றத்தில் ஆரம்பத்தில் சொன்னது உண்மைதானே? முந்நூற்றி இருபத்தி ஒம்பது மில்லியனுக்கு எத்தனை வீடு கட்ட முடியும்? அப்படி இருக்கும்போது விமர்சனங்கள் இருக்கலாம், ஆயிரத்தி ஏழு ஆயிரத்தி எட்டு பேர் ஆயிரத்தி எட்டு விஷயமான விஷ விஷயங்களை சொல்லலாம். ஆனால் யதார்த்தம் அவங்க கண் முன்னால் இருக்குது. மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மக்களும் மலையகத்தில் குறிப்பாக மக்களும் முதன்முறையாக அரசாங்கம் வந்த ஒரு வருஷத்திலே அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. கொஞ்சம் தாமதமானாலும் வேலை நடந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில வீடு திட்டம் நடக்கலை, சம்பள பிரச்சனையில எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லை, காணி உரிமை வழங்குறேன்னு கண்கட்டி வித்தையை தான் காமிக்கிறாங்களே தவிர காணி உறுதி பத்திரங்கள் யாருக்கும் வழங்கப்படவில்லை. யார் யாருக்கு வழங்கியிருக்காங்கன்னா, ஏற்கனவே வீடு கட்டினவங்களுக்கு தான் காணி உறுதி பத்திரங்கள் வழங்கியிருக்கு. அதுக்கு பேர் வீட்டுரிமை, காணி உரிமை கிடையாது. ஆகவே நான் அரசாங்கத்துக்கிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள், ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். இன்னைக்கு வந்து மலையகத்தில் வேலை நடக்காத காரணம் வேற எதுக்காண்டியும் இல்லை, உங்களோட பிரதித்து உங்களோட பிரதிநிதிகள், அதாவது மலையகத்தை பிரதித்துவப்படுத்துகிற பிரதிநிதிகளுக்கு உண்மைக்கும் அக்கறை இருக்கு, ஆனால் எப்படி வேலை செய்யணும்னு தெரியல. அப்படி இருக்கும்போது பாராளுமன்றத்தில் கௌரவ மனோ கணேசன் அவர்கள் இருக்காரு, கௌரவ திகாம்பரம் அவர்கள் இருக்காரு, கௌரவ ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்காரு, அதே மாதிரி நாங்களும் இருக்கோம். பாராளுமன்றத்துக்கு வெளியே கௌரவ வடிவேல் சுரேஷ் இருக்காரு, கௌரவ செந்தில் தொண்டமான் இருக்காரு, கௌரவ ராமேஸ்வரன் இருக்காரு. யார் யாராச்சும் ஊழல் செஞ்சிருந்தா கட்டாயம் நடவடிக்கை எடுங்க. ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு வேலை செய்யல தெரியலன்னா ஆலோசனை கட்டாயம் பெற்றுக்கொள்றது எந்த விதமான தவறுமே கிடையாது. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முன்வாசல் வழியாக உள்ளூராட்சி மட்டத்தில் மட்டும்தான் கூட்டணி ஏற்படுத்துகிறோம்னு சொல்லியிருக்கோமே தவிர, பின்வாசல் வழியாக வந்து நாங்கள் இந்த இங்கே சப்போர்ட் கொடுக்குறோம் அங்கே சப்போர்ட் கொடுக்குறோம்னு மறைமுகமாக நாங்கள் எங்கேயும் ஆதரவு கொடுக்கல. கிளீன் ஸ்ரீலங்காங்கிற ஒரு திட்டம் தவறு கிடையாது. ஆனால் அதுக்கடியில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் குடும்பங்கள் வாழ்கிறாங்க. நீங்கள் ஒரே நாளில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் குடும்பங்களோட லைன் அறைகளையும் நீங்கள் சரி கட்டுறீங்கன்னா சரி, அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. இல்லை நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க, அது வந்து தற்காலிகமாக அவங்கள ஒரு சரியான உட்கட்டமைப்பு வசதிகள் உள்ள ஒரு கட்டிடத்துக்குள்ளார வைக்க பார்க்குறீங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் குடும்பங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் எழுபத்தி அஞ்சு லைன் அறைகளை மட்டும் சுத்தம் செஞ்சால் அதில் என்ன அர்த்தம் இருக்குது? காணி உறுதி பத்திரம் வழங்குறதுக்கு வெறுமனே இருபத்தி எட்டாயிரம் தான் செலவாகும். காணி உறுதி பத்திரம் ஏன் வழங்க முடியல இவங்களால? ஏன்னா யாரை கேட்டாலும் நான் பார்க்குறேன், கௌரவ பிரதி அமைச்சராக இருக்கட்டும், இல்லாட்டி அரசாங்கத்தை பிரதித்துவப்படுத்துகிற பிரதான அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சொல்கிறாங்க, நான் எங்களுக்கு நாங்கள் காணி உறுதி திட்டம் கட்டாயம் அமல்படுத்துவோம், நாங்கள் வழங்குவோம், ஹட்டன் பிரகடனத்தை நிறைவேற்றுவோம். யாருமே உங்களுக்கு அந்த நோக்கம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு தேவையான செயல்பாடு எதுவுமே காணும். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருக்க ஒரே ஒரு விமர்சனம் என்னன்னா, இந்த கண்கட்டி வித்த ஒரு தவறானது. நீங்கள் எழுபத்தி அஞ்சு மட்டும் சுத்தம் செஞ்சுட்டு நான் மா மலையகத்தை மாற்ற போகிறேன்னு சொல்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அதனால தான் நாங்கள் அமைச்சராக இருக்கும்போது இந்த திட்டத்தை நாங்கள் நிப்பாட்டணும். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா லைன் அறைகளை மாற்றும் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வேணால் போய் சிமெண்ட் வைக்கலாம், செங்கல் வைக்கலாம், என்ன வேணாலும் வைக்கலாம், அது அவங்கவுங்க இஷ்டம். ஆனால் இன்னைக்கு மக்களுக்கும் அது தெளிவாகவே தெரியுது. இவங்களுக்கு வாக்களிச்சது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரதுக்கு தான். நாங்கள் வந்து பல்வேறு சிரமத்துக்கு மத்தியில் தான் இந்த காணி உறுதி பத்திர திட்டத்தையும் உருவாக்கணும். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்த லைன் அறைகளை புதுப்பிக்கிறது வந்து ஒரு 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 மாயாவி வித்தை தான். அரசாங்கம் சொல்ல முடியும் நாலாயிரத்தி ஐநூறு வீடு வைக்க முடியும், நாங்கள் நான் ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வீடுகள் கட்ட முடியும்னு. என்னோட அபிப்பிராயம் நாலாயிரம் வீடுகள் இல்லை, அவங்களால நானூறு செங்கலை கூட வைக்க முடியாதுன்னு நான் சொல்கிறேன். ஏங்க அது மக்கள் கொடுத்த ஜனநாயக ஆணைங்க, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? மக்களின் ஜனநாயக ஆணை நம்ம மதிச்சு தானே ஆகணும். மக்கள் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வழங்கியிருக்காங்க, ஜனாதிபதி அவர்களுக்கு அவ்வளோ அதிகாரத்தை வழங்கியிருக்காங்க. சி என்னன்னா இது வந்து உண்மைக்கு மக்களுக்கு மட்டும் இல்லை, அரசியல்வாதிகளுக்கு ஒரு பாடம். என்னன்னா குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி ஒரு அளவு தான் ஆட்சியை பிடிக்க முடியும். ஆனால் அதுக்கப்புறம் ஆட்சியை தக்க வைக்கணும்னா மக்களோட மனசுல இடம் பிடிச்சாகணும். வேலை செஞ்சால் மட்டும்தான் மக்களோட மனசுல இடம் பிடிக்க முடியும். அப்புறம் சொன்னால் பிடிக்க முடியாது. ஆட்சி மாற்றங்கள் ஏற்படலாம். ஏற்பட போது இதே டெக்னிக்காலிட்டியை நாளைக்கு பாவிச்சா நீங்கள் சும்மா யோசிச்சு பாருங்க. இவங்க வந்து நான் சும்மா படம் போடுறதுக்காண்டி பஸ்ஸில் போகும்போது பின்னால் இருக்க ஒருத்தரை ஃபோட்டோ எடுத்து பாருங்க, நான் பஸ்ஸில் போகிற எளிமையாக இருக்குன்னு வேணால் காமிக்க முடியும். ஆனால் உண்மையான விஷயம் உண்மை உண்மையான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சி ஊழல் நடந்திருந்தா அது சம்மந்தமான நடவடிக்கை எடுக்கட்டும், தவறே கிடையாது. ஆனால் மக்கள் எதிர்பார்த்த ஊழல்வாதிகள் இன்னும் வெளியே தான் இருக்காங்க. மக்களின் கருத்து அப்படி தானே போயிட்டு இருக்கு. ஸோ அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க முன்னால போகவும் பயப்படுறாங்க, பின்னால போகவும் பயப்படுறாங்க. இப்படியே இருந்துட்டா எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறாங்க. இதுதான் உண்மை. இன்னைக்கு நாங்கள் இந்த புஸ்தகத்தையும் வெளியிடுறோம். இந்த புஸ்தகம் வந்து எங்களோட மினிட் புஸ்தகம், அனைத்து பிரதேச சபை அங்கத்துவர்களுக்கு. இந்த புஸ்தகத்தை பொறுத்த வரைக்கும் உள்ளார நாங்கள் வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸின் வரலாறை நாங்கள் தெளிவாகவும் எழுதியிருக்கோம் முதல் ரெண்டு பக்கத்தில். அதையும் தாண்டி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட சில விதிமுறைகளையும் நாங்கள் இந்த புஸ்தகத்தில் பதிவு செஞ்சுருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா சில விடயங்கள் மக்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் வாக்களிக்கிற நபர்கள் மக்களுக்காண்டி தான் வேலை செய்யணுமே தவிர மக்கள் அவங்களுக்காண்டி வேலை செய்யக்கூடாது. அந்த நோக்கத்தில் தான் சில விதிமுறைகளை நாங்கள் முன் வச்சிருக்கோம் ஒரு முன்னுதாரணமாக. குறிப்பாக முதல் விஷயம், வாரத்தில் ஒரு தடவை ஒரு பிரதேச சபை அங்கத்துவர் கட்டாயம் மக்களை போய் சந்திச்சு அவங்களோட இருக்க அவங்களோட கலந்துரையாடி அவங்க யார், அவங்களோட பேர் என்ன, அவங்களோட ஐசி நம்பர் என்ன, அவங்களோட பிரச்சனை என்னான்னு புஸ்தகத்தில் பதிவு செஞ்சு அது சம்மந்தமாக ஒரு பிரதேச சபையினூடாக என்ன தீர்வு எடுத்திருக்காங்களோ அதை கட்டாயம் அங்கே எழுதியாகணும்.